அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் நம்ம வீட்டில் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்வுகள் அதே போல் நல்ல ஆற்றல்கள் பெருகி காணப்படும். இப்போ ஒரு மனிதனுக்கு இயற்கையிலே பார்த்தீங்கன்னா நல்லவை தீயவை, நல்வினை தீவினை அப்படின்னு சொல்லுவோம் சைவ சித்தாந்தத்தில். அந்த மாதிரி ஒரு மனிதன் செய்கின்ற செயலானது நல்வினை தீவினை என்று பிரிகிறது. அதே போல நமக்கு நடக்கின்ற நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா நல்லவை தீயவைனே நாமே பிரித்து கொள்கின்றோம். இப்போ நாமே பிரித்து கொள்வதில் இப்போ ஒரு சில தீயவைகள், தீய விஷயங்கள் நமக்கு நடக்க போகின்றன அப்படிங்கும் போது ஒரு சில அறிகுறிகள் தென்படும். நம்ம குலதெய்வத்தின் அருளாலோ அல்லது நாம் வழிபடுகின்ற இஷ்ட தெய்வத்தின் அருளாலோ சில தடங்கல்களும் சில இடையூறுகளும் காட்டுவதன் மூலமாக அந்த செயல் உனக்கு உகந்தது அல்ல அப்படிங்கிறத தடுத்து நிறுத்துவது போல உங்களுக்கு தெரியும். அதே போல் அதை தொடர்ந்து சில விரும்பத்தகாத நிகழ்வுகளும் கூட நிகழ்ந்தேறலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு சில அறிகுறிகளும் இருக்கும். அது நம் மனதை பொறுத்தது, நாம் அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை பொறுத்து அந்த விஷயங்கள் நமக்கு அறிகுறிகளாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே சில பேர் இது என்ன ஒரு நம்பிக்கை, இது என்ன மூட நம்பிக்கை அப்படின்ட்டு போயிடுவாங்க இல்லையா? சில சுபமான சகுனங்கள் உண்டு. சில சுபமான சகுனங்கள் அல்லது இறைவன் சில விஷயங்களை நீங்கள் பேசி கொண்டிருக்கும் போது இது உன் வாழ்க்கையில சாதகமான பலனை உண்டாக்கப் போகிறது, உனது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை அது உண்டாக்கப் போகிறது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக சில விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துவார். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்து மேலே ஈடுபாடு இருக்கும் ஒரு காரியத்தில். இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு அது ஏற்றதாக இருக்கும், அதுதான் உங்கள் வாழ்க்கையவே மாற்றுவதாக இருக்கும். ஆனால் அதில் இறங்குறதுக்கு ஒரு பயம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அதில் இறங்குனா நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோ, அதில் இறங்குனா நம்ம வாழ்க்கை சூனியமாயிடுமோ அப்படிங்கிற ஒரு சில எண்ணமெல்லாம் உங்கள் மனசில் வரும்போது உங்களை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக இறைவன் உங்களிடம் பேசுவார். நீ தைரியமாக செய், நீ தைரியமாக செய், கண்டிப்பாக இது உனக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல நம்பிக்கை தரக்கூடிய நேர்மறையான வார்த்தைகளாகவே உங்களை சுற்றி இருப்பவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் நீங்கள் அந்த விஷயத்தை அவங்க கிட்ட பகிர்ந்திருக்க கூட மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்ககிட்ட நேர்மறையான அந்த ஒரு அணுகுமுறையைத்தான் கடைபிடிப்பார்கள். அப்பயே தெரிஞ்சுக்கணும் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுக்க போகக்கூடிய முடிவு அப்படிங்கிறது சாதகமானதாகத்தான் இருக்க போகும் அப்படின்ட்டு.
இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மனதே பார்த்தீங்கன்னா அப்படி லேசாக இருக்கும். உங்கள் மனசே பார்த்தீங்கன்னா அப்படி லேசாக இருக்கும். எப்போவுமே ஒரு பாரமாக இருந்த மனது அப்படிங்கிறது அப்படியே லேசாக இருக்கும். அந்த உணர்ச்சிகளை எப்படி சொல்கிறதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஏதோ என்னை சுற்றி நல்லா இருக்குது, ஏதோ என்னை சுற்றி ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனசு அப்படியே பறக்க ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் எதிர்மறையாக இருந்ததுன்னா மனம் ரொம்ப பாரமாக இருக்கும். ஏதோ தப்பாக நடக்க போகுது, ஏதோ அப்படி இல்லாமல் அப்படியே ரொம்ப லேசாக நீங்கள் பார்க்குற எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு புன்முறுவலோட பார்ப்பீங்க. கோபமே வராது, திட்டணுன்னே தோணாது. அப்படியே ஒரு அன்பு கலந்த ஒரு வாழ்க்கையானது உங்களுக்கு அந்த நேரத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. அதை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதாக வரப்போகிறது அப்படிங்கிறத மனசில் தெளிவாக நிறுத்திக்கணும். கண்டிப்பாக அது நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஆலயங்களுக்கு போகும்போது நீங்கள் எந்த பொருளுமே வாங்கிட்டு போயிட்டு வந்திருக்க மாட்டீங்க. சாமி கும்பிட்டு முடிக்கும் போது அவங்களே உங்களுக்கு மரியாதை செலுத்துவது. ஆலயத்தில் உள்ள அர்ச்சகர்களே பார்த்தீங்கன்னா தேங்காய் பழத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட தர்றது, பூவை கொடுப்பது, அல்லது இன்னும் மாலை மரியாதையெல்லாம் செய்து உங்களுக்கு வேண்டுவனவற்றை கொடுப்பது. சில பேர் சம்மந்தம் இல்லாமல் இறைவனோட பாதத்தில் இருக்க விபூதி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. 10 பேர் இருந்திருப்பாங்க, உங்களுக்கு மட்டும் இருந்திருக்கும். அதெல்லாம் இறைவன் வந்துட்டு இன்னாருக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை கொடுத்து விடுகின்றார். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கும் போது அதை செய்கின்றார். இதையெல்லாம் நம்மளால் நேரடியாக இறைவன் வந்து என்கிட்ட சொன்னாரா உன்கிட்ட சொன்னாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இல்லை. கலிகாலம் சில விஷயங்களை வந்துட்டு சிலரின் மூலமாகவோ பலரின் மூலமாகவோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அசரீரியாகவோ ஏதோ ஒரு வகையில் நமக்கு உணர்த்துவார். இன்னொன்று, ஆன்றோர்களோட அருளாசி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ சாதுக்கள் அல்லது நம்ம ஞானிகள், சித்தர்கள் இந்த மாதிரி நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. அவர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்று இருந்தால் கண்டிப்பாக அவர்களிடமிருந்து நல்ல ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் திண்டுக்கல் பகுதியில் இருக்க மக்களுக்கு நிறையவே தெரியும். அந்த பகுதியில் நிறைய சித்தர்கள் வந்துட்டு தெருக்கல்ல, மலையோரங்களில் அவங்க பாட்டு வசித்து கொண்டு இருப்பார்கள். யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அழுக்கு மூட்டை சித்தரையா, மூக்குப்படி சித்தரையா, இந்த மாதிரி நிறைய சித்தர்களை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லலாம். அவர்கள் யாரிடமும் எதையும் வாங்கியும் சாப்பிட மாட்டார்கள், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அடி வாங்கினா கூட அடி வாங்குறவங்களோட வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது நிறைய பேத்துக்கு நடந்திருக்கும் கூட. அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன நிகழ்வுகள் நம் வாழ்க்கையில் நிகழ்கிறது அப்படிங்கும் போது நம்ம வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பெரிய மாற்றமானது உண்டாகும். அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்து இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, ஏதேனும் ஒரு காரியத்தை நினைத்து கொண்டு இந்த காரியம் நல்ல முறையில் ஈடேற வேண்டும் அப்படின்னு நினைத்து குலதெய்வாலயத்திற்கோ அல்லது இஷ்ட தெய்வாலயத்திற்கோ போகிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக நம்ம அந்த வேண்டுதலை வைக்கும் போது மணியோசை கேட்கிறதோ அல்லது மங்களமான வார்த்தைகள் நம்மிடம் இல்லாமல் நம் காதுகளில் விழுவது போல மங்களமான வார்த்தைகள் உங்கள் காதில் விழுந்தாலும் அந்த விஷயமானது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது ரொம்ப அருகாமையில் வந்துட்டதா நீங்கள் உணர்ந்துக்கலாம். அதே போல் வீட்டில் ஏதேனும் பேசி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும்போது கௌரி ஒலி எழுப்பும், பள்ளி சத்தம் போடும்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சில அறிகுறிகள் அதில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது இந்த கௌரி ஒலி எழுப்புதல் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கை அப்போ நீங்கள் பேசிகிட்டு இருந்த காரியம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பிடிமானம் அதிகமாகவும் கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் பலனை அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக பெரியவங்க சொல்லுவாங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, பூக்களால் அர்ச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது நீங்கள் எண்ணிய காரியம் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தேவையானதை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கும் போது பூக்கள் திடீர்னு சரிஞ்சு விழும். இது அடியனோட வாழ்க்கையில் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் நிறைய தடக்க நடந்திருக்கு. நம்ம ஒரு நல்ல காரியம், பொது காரியமாக பெரும்பாலும் நம்ம சொல்லுவது, சொந்த காரியங்களை பற்றி சில பேர் வேண்டுதல் வைப்பாங்க. இல்லை ஏதேனும் ஒன்று மனசுக்கு பிடித்த காரியத்தை இறைவனிடம் கேட்கும் பொழுது இறைவன் மனித ரூபேனா வந்து பக்கத்தில் சொல்லுவார், உங்களால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அசரீரி போல அல்லது அதிசயங்களாக இந்த மாதிரி ஏதாவது அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவார். பூக்கள் அப்படியே சரசர சரசரன்னு சரிஞ்சு கீழே விழும். அது அபசகுணம் அல்ல. நீங்கள் வேண்டி கொண்டிருக்கும் போது அப்படியே ஒத்த பூ மட்டும் துள்ளி குதிச்சு விழுவதை கூட பார்க்க முடியும். அப்படியெல்லாம் பார்க்கும்போது மனதிற்கு ஆனந்தமாக இருக்கும். அதெல்லாம் நல்ல என்ன சொல்கிறதுன்னா உங்களுக்கு உத்தரவுகள் கண்டிப்பாக அது வந்துட்டு நல்ல முறையில் நடந்தேறும். இதெல்லாம் ஆன்மீகத்தில் ஒரு நிலையை அடைவது வரையிலும் இந்த மாதிரி நிகழ்வுகளை வைத்து தான் இறைவன் நம்முடன் உரையாடுவதை அல்லது நமக்கு நல்லது நடக்கப் போவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி உணர்த்தும் போது கண்டிப்பாக நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. இப்படிப்பட்ட அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது உங்கள் வாழ்க்கையானது இனிமையானதாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் உண்மையான வெற்றி பெற வேண்டுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கான பதிலை மிகவும் எளிமையாக பார்க்க இருக்கின்றோம். ஒரு போட்டியில் கலந்துக்கிறீங்க, அந்த போட்டியில் வெல்கிறீர்கள் அப்படிங்கும் போது அது வெற்றியாக கருதப்படுகிறது. ஆனால் மற்றொரு சமயத்தில் அதே போட்டியில் நீங்கள் தோற்கவும் வாய்ப்பிருக்கிறது. இது எதிர்மறையாக குறிப்பிடுவதற்காக அல்ல, உண்மையான வெற்றி அப்படின்னா என்னன்னு சொல்கிறதுக்காகத்தான் இப்போ இந்த பதத்தை பயன்படுத்தினோம். அதே போல தான் வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயத்தில் வெற்றி பெற்றதாக நினைத்தாலும் அதே விஷயத்தில் மற்றொரு முறை நீங்கள் தோற்பதற்கான வாய்ப்பும் இருக்கும். அப்போ அது நிரந்தரமான வெற்றி அப்படின்னா கிடையாது. அப்போ உண்மையான வெற்றி அப்படிங்கிறது என்ன?
தன்னை வெல்வதுதான் உண்மையான வெற்றி அப்படிங்கிறது. தன்னை வெல்வதா அப்படின்னா நம்மை நாம் வென்று காட்ட வேண்டும். அப்படி வென்று காட்டும் போதுதான் அது உண்மையான வெற்றியாகின்றது. தனக்குள் இருக்கின்ற இந்த அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, காமம், குரோதம், மதம், ஆச்சரியம் போன்ற அந்த உணர்வுகளையெல்லாம் யார் ஒருவர் வெற்றி கொள்கின்றாரோ அவரே தன்னை வெற்றி கொண்டவராக ஆகின்றார். அவர் கொண்ட வெற்றிதான் உண்மையான வெற்றியாகின்றது. தன்னை வென்றவனுக்கு உலகத்தில் யார் முன்னும் தோல்வி இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ போட்டிகளில் வெற்றி பெறுவதோ இந்த புற செயல்களினால் வெற்றி பெறுவதோ உண்மையான வெற்றியாக எப்பொழுதும் இருப்பது இல்லை. மாறாக ஒருவன் தன்னைத்தான் வெற்றி கொள்கின்றான். இந்த உணர்வுகளுக்கெல்லாம் தன்னை ஆட்படுத்தாமல் அதற்கு அப்பாற்பட்டு நிற்கின்றான். அதன் வழியாக ஒருவன் வெற்றி கொள்கின்றான் அப்படிங்கும் போதுதான் அது உண்மையான வெற்றியாகின்றது. பொறுமையாக யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில் பல விஷயங்கள் இப்போ நம்ம சொன்ன விஷயத்தினால காமம், குரோதம், மதம், ஆச்சரியத்தால் தான் உண்டாகின்றன. அவற்றையெல்லாம் வெற்றி கொண்ட பிறகு உயிர்களை அனைத்தும் நேசிக்கின்ற அந்த மனப்பான்மையானது உண்டாகிறது. அனைவர் மீதும் அன்பு பிறக்கிறது. அப்படின்னா உண்மையாகவே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களாக மாறுகிறீர்கள் நீங்கள் அப்படிங்கிறத மனதில் கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையானது வளமாகும். நன்றி, வணக்கம்.